சரி ஆஷா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பிஸ்னஸ் தொடங்க போறேன் இப்ப.
இந்த வீடியோல ஆஷாவுக்கு ஒரு SURPRISE இருக்குது. அது இதான் யாழ்ப்பாணம் போற ரோட்.
என்னவா இருக்கும்? டவுனை சுத்தி சுத்தி ஓடி நிற்கிறோம்.
ஆஷா கனகாலமா என்னோட கேட்டு இருந்த ஒரு விஷயம்.
எங்கேயா போய் கீழே விழுந்துருவேன் தானே. இந்த ரோட்டும் இந்த யாழ்ப்பாணம் சங்குப்பட்டி கொஞ்சம் முன்னுக்கு இருக்கிற ரோட்டும் பார்த்து
ஆ ஆஷா சீட் பெல்ட் போடல நீங்க.
அதான் போடுறேன்.
அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ ஆஷா?
என்னன்னு எனக்கே தெரியல.
சரி ஆஷா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு தான் வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களை பற்றி தான் இருக்க போகுது.
ம்
அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ஆஷாக்கு இப்போ சொல்ல போகிறது இல்லை. ஸோ உங்களுக்கும் இப்போ சொல்ல போகிறது இல்லை. வாங்க நேராக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இன்றைக்கு ஆஷாக்கு ஒரு SURPRISE. நீங்கள் வந்து ஒரு விஷயம் ஒன்று சாதிச்சிருக்கிறீங்க. அது என்னென்னு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. அதை தான் இன்றைக்கு ஆஷாவுக்கும் உங்களுக்கும் ஒரே டைமில் சர்ப்ரைஸாக காட்டலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்கோம். ஸோ எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால்
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போய் வீடியோ ஃபுல்லாக பார்த்தலாம். இன்றைக்கு நம்ம ஆஷா கொடுக்க போகிற SURPRISE என்ன, அதே மாதிரி அது ஒரு பெரிய விஷயம் தானே. கடனால நான் நினச்சி கொண்டிருக்கேன், ஆஷாவும் கேட்டுக்கொண்டிருக்க விஷயம். அதுக்குரிய ஒரு முயற்சி ஆஷா எடுத்திருந்தா அதில் வந்து வெற்றியும் அடைஞ்சிருக்கீங்க. ஆஷா, உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் வரதோ தெரியல.
நான் வந்து கெஸ் பண்றேன், அதுதானோ.
சரி, நீங்கள் கெஸ் பண்ணிட்டே இருங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போய் வீடியோ பார்த்துடலாம். சரிதானே? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மன்னாரில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மழை அடிச்சு ஊத்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் வந்து ஓஞ்சிருக்கேன் ஆஷா.
ம்
அதனால தான் வந்து நாங்கள் காலையிலே இருக்க வேண்டிய வீடியோ தான் இது. பட் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஆஷாவும் போய் கொண்டிருக்கிறோம். ரெண்டு பக்கமும் காட்டுறேன் அப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, தண்ணியை பாருங்க. மழை காலம், ஸோ பார்க்குறதுக்கே வேற லெவல் வியூவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளை பற்றியும் உங்களுக்கு சொல்லணும் ஆஷா.
ம்
இந்த வெஹிக்கிள் என்னடா திடீர்னு வீடியோ எல்லாம் பைக்கில் போய் போட்டிருந்தீங்க, ஒரு வெஹிக்கிள் ஒன்று வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நிறைய பேர் எல்லாம் எங்களோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு. அதை பற்றியும் மிக விரைவில் நாங்கள் இன்னும் ரெண்டு நாளில் ஒரு பயணம் போக போகிறோம். அந்த நேரம் வந்து நானும் ஆஷாவும் சேர்ந்து சொல்லுவோம், அப்டேட் பண்ணுவோம் உங்களுக்கு என்ன விஷயம், இவர் யாரு, இவரோட பேர் என்ன, எங்கேருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் வந்து உங்களுக்கு சொல்லலாம்.
இவரை பற்றி சொல்றேன் என்னண்டு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வங்காளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மன்னாருக்கு போகிறதுக்கான ரோடு இதான். அந்த மன்னார் டவுன்லேருந்து வரும்போது வங்காளைக்கு போகிற ரோடு வந்து இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் இன்னும் மன்னாருக்கு போகணும்னு போட்டு வச்சிருக்காங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா மதவாச்சி, வவுனியா அந்த பக்கம்லாம் போகிற ரோடு இந்த பக்கம் இருக்கும். ஸோ மன்னாருக்கு போகிறோம்னு சொன்னால் இந்த பக்கம் திரும்பினோம்னா சரி. ஆசா சீட் பெல்ட் போடல நீங்கள்,
அதான் போடுறேன்.
சரியா போடுங்க சீட் பெல்ட். அப்படியே முன்னுக்கு பாருங்க. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேராக பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பக்கம் போகுது பாருங்க ரோடு ஒன்று. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போகிற ரோடு. அப்படியே நம்ம இந்த பக்கம் திரும்புற பக்கம் மன்னார்.
இந்த பக்கம் திருப்பினா
இதான் யாழ்ப்பாணம் போகிற ரோடு. இதான் யாழ்ப்பாணம் போகிற ரோடு.
இப்படி வந்தீங்கன்னா இது மன்னார்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளாடியிலேருந்து மன்னாருக்கு போகிற நேர் ரோடு.
இல்ல இந்த ரோட்டும் இந்த யாழ்ப்பாணம் சங்குப்பட்டி கொஞ்சம் முன்னுக்கு இருக்கிற ரோட்டும் பார்த்தா இந்த ஒரே மாதிரி இருக்கு.
ஆ ஒரே மாதிரி இருக்கு. ஒரே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஆஷாவுக்கு ஒரு SURPRISE இருக்குது. அது என்னன்னு சொல்லி ஆஷாக்கே தெரியாது. ஆஷா கனகாலமாக என்னோட கேட்டு இருந்த ஒரு விஷயம். அப்போ அது சம்மந்தமாக இன்னும் ஆஷாக்கு சொல்லல ஒரு விஷயம் வந்திருக்குது. எனக்கு கோல் வந்துட்டு ஆஷாக்கு இன்னும் தெரியாது. தெரியுமா? என்னோட கெஸ் பண்ணுங்க அப்போ.
போன் வந்திருக்கா தெரியலையே.
உங்களுக்கு தெரியலண்ணே. உங்களுக்கு ஒன்றும் வாங்கி தர போறது இல்லை. அது என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணுங்க, சொல்றேன். வீடியோ கடைசியில் உங்களுக்கு கட்டாயம் காட்டுறேன். சரி, உங்களுக்கும் சொல்றேன், அதே மாதிரி வீடியோ பார்க்குறவங்களுக்கும் தெரிய வரும். சரி, ஆஷாக்கு இன்னைக்கு SURPRISE பண்ண போறோம். நீங்களும் சேர்ந்து வாங்க, எல்லாம் சேர்ந்து SURPRISE பண்ணுவோம்.
என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்?
என்ன SURPRISE?
அது வெயிட் பண்ணுங்களேன், ஒரு அரை மணி நேரம் தெரிஞ்சிருந்தானே.
அது SURPRISE என்ன சொல்லக்கூடாது, அந்த டைமிங்ல தரணும்.
இல்ல அதான் SURPRISE. இப்ப சொல்லிட்டா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கு தானே. இது நல்ல வடிவா இருக்கா ஆஷா? என்ன மன்னார் உண்மையாவே ஒரு சின்ன தீவு தாங்க.
ம்
ஆனா வந்து வடிவுன்னு சொன்னா அந்த மாதிரி இருக்கும். வடிவுன்னு சொல்றது அழகு, அழகு, வடிவு, செழிப்பு எல்லாமே சொல்லலாம்.
ம்
அது மழை டைம்லாம் பார்த்தா இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, இந்த வியூவை பாருங்க, இந்தியால பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்
வா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க மன்னார்கிட்ட வந்துட்டோம். இதுல போற வழியில நல்லா இருக்குது காட்டணும். இதுல வந்து மரக்கறி விற்கிறத பாத்தீங்க.
ம்
இதுல பாருங்க மீன் விற்கிறாங்க பாருங்க. இந்த ஒரு அண்ணா மீன் விற்கிறாங்க. இதுல ரெண்டு மூணு பேர் மீன் விற்பாங்க. உடனுக்குடன் பிடிச்சு கொண்டு வர மீன்லாம் இதுல விற்கிறது வளமா நாங்களும் போயிட்டு வாங்கிட்டு போயிருக்கோம்.
ம்
ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஏழு மணி நாங்கள் அவங்களோட சேர்ந்து ஏதாச்சும் ஒரு வீடியோ ஒன்று போடுவோம்.
பின்ன இதுல ம் பின்ன இதுல வேலை முடிஞ்சு போறார்கள் கூடுதலா வந்து இந்த ஃப்ரெஷ் மீன் வாங்கிட்டு போறாங்க.
ஏன்னா ஆஷா மழை தூருதா சார்? நம்ம மன்னாருக்கு வாரம் தானே, அதான் வந்து மழை தூருது பாருங்க.
ம் இப்ப அடுத்ததா வந்து
இதுதான் வந்து மன்னார் என்ட்ரி பாயிண்ட், ரைட்?
ம்
இதுலயும் கொஞ்ச நாள்ல ஒரு பூங்கா வரப்போகுது சார்.
ம் இதுல
இந்த இதெல்லாம் வரப்போகுது. இந்த இது ஃபுல்லாக ஆர்மி கேம்பா இருக்கு.
இங்க பாருங்க, உங்களுக்கு இன்னொன்னு காட்டு.
ஃபுல்லாக ஆர்மி செக் பாயிண்டா போயிட்டு உண்மையிலே முதல்லாம் வந்து இதில் நாங்கள் வந்து என்ன சொல்றது, சின்னாக்கள் வருவாங்க பின்னரங்கள்ல இந்த கடலுக்கு பதிலாக வந்து இதெல்லாம் பார்ப்பாங்க.
ம்
சொல்றது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பாலம் இருக்கும். மன்னார் டவுனுக்குள்ள வரப்போற அழகான பாலம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் ஃபுல்லா கடல்.
இங்கால ஃபுல்லா கடல்,
இதான் மீ மன்னார் மீன் மார்க்கெட்லாம் இருக்கு பாருங்க. இதுல
இங்கால ஃபுல்லா மீன் மார்க்கெட்ல இருந்து எல்லாமே இதுக்குள்ள இருக்கு.
இதில் நிறைய வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கோம். என்ன சார்?
ம் இதை பார்த்துருப்பீங்க, அரவிந்த் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இங்கே ஒரு ஆள் ஓடிக்கொண்டிருக்கிறார் முன்னுக்கு. இங்கே இங்கேயும் இங்க நடக்குது, சாப்பாடு நடக்குது.
மன்னார் டவுனுக்குள்ள நாங்கள் வந்துட்டோம். என்ன ஆஷா?
ம் இவ்வளவுதான் எங்களோட ஊருக்கும் மன்னாருக்கும் உள்ள தூரம்.
ஓ பெரிய தூரம் இல்லை, ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தானே ஆஷா, அவ்வளோதான் ஆஷா.
ம் ம் ம்
இதில் முன்னுக்கு தானே கடை இருக்குது. ஆனால் நம்ம கடைக்கு போகல, இப்போ இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம்.
அப்ப அப்ப கடைக்கு தானே வந்தோம்.
கடைக்கு தான் வந்தோம், ஆனால் கடைக்கு கூட்டிட்டு போயிடல. உங்களுக்கு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னேன் தானே, அந்த சர்ப்ரைஸை முடிச்சிருவோம்.
ஆ
முதல்ல ஏன் சொல்லுங்க அப்போ.
அது வரையும் நான் தாங்க மாட்டேன்டா.
அது வரைக்கும் நீ தாங்க மாட்டீங்கன்னு இல்லை, அது வரைக்கும் அவங்க தாங்க மாட்டாங்க, நம்ம போகிற ஆட்கள் தாங்க மாட்டாங்க.
ஆ
விளங்கிட்டா?
அப்படியா?
ஓ அது என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன்னா எல்லாரும் பார்க்குறக்கெல்லாம் பார்த்துன்னு வாங்க. என்ன சர்ப்ரைஸ்ன்றது இப்போ நீங்கள் கடையை தெரிஞ்சு கொள்ளணும், ரைட்?
ம் பாப்போம் என்னதான் SURPRISE உண்டு.
இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகிறோம் உங்களை. நீங்கள் செஞ்ச ஒரு குற்றத்துக்காக தண்டிக்கப்பட போறீங்க இப்போ.
போலீஸ் இந்த டவுனை சுத்தி சுத்தி ஓடி நிற்கிறோம்.
அப்படி இல்லை சார், உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம், அந்த இடத்துக்கு ஏன் வந்திருக்கோம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டோம். எங்கள் ஜிஐயோட வீட்டை வந்திருக்கோம்.
ம்
இந்த இருக்கு பாருங்க, முன்னுக்கு பாருங்க, இந்த இருக்கு கவர்மெண்ட் ஏஜென்ட் ரெசிடென்சின்னு இருக்குது. அதுதான் நம்ம போக போகிறோம் போல இருக்கு. ஜிஏ வீட்டை வந்துட்டோம், சரியா?
ம்
ஜிஏ வீட்டுக்கு முன்னுக்கு இங்கே பாருங்க, என்னன்னு சொல்லி பாருங்க, என்ன சாமான் இது?
இது வந்து நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ரைட்டு, போன கிழமை நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணீங்களா? அதுக்கு உங்களுக்கு எக்ஸாம் ரிசல்ட் ஷீட் வந்திருக்கா, அதான் போய் பார்த்துட்டு வாங்க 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 போய் பார்த்துட்டு டக்குன்னா.
ம் ஆமாடி.
ஆ ம்
ஆஷா ஆஷா இங்கே எக்ஸாம் எழுதுன நீங்கள்? இங்கே எக்ஸாம் எழுதுனதுக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தர போகிறாங்க.
ஓ
என்ன கிஃப்ட்னா பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஷாக்கு லைசன்ஸ் இது வரைக்கும் இல்லைன்னா ஆஷா ஆஷா வந்து கிட்டத்தட்ட நான் வந்து கல்யாணம் முடிச்ச ஏழு வருஷமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் லைசன்ஸ் வாங்கி கொடுக்காம வச்சு வச்சிருந்தேன் நம்மளுக்கு.
ம் லைசன்ஸ் இல்லாம ஒரு நாள் ஓடிடு. எங்கேயா போய் கீழே விழுந்துருவேன் தானே.
அப்படியெல்லாம் இல்லை, என்ன சொல்கிறது, நானும் ஆஷாவும் எங்கே போனாலும் சேர்ந்து போகிறோம், காரில் போகிறோம், அப்படி இப்படி இருக்கிறதால இப்போ ஆஷாக்கு லைசன்ஸ் தேவைப்பட்டது இல்லை. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் லைசன்ஸுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
ம்
அதை ஆஷா கொடுத்துருவோம். ஆஷாக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். என்ன வாங்க ஆஷா, உங்களுக்கு கூப்பிட்டு கொண்டு தரலாம் வாங்க.
ம்
ரைட், இது வந்து சாரிக்கா லேர்னர்ஸ். இங்கே தான் வந்து ஆஷாக்கு வந்து லைசன்ஸ் வந்து நாங்கள் போட்டோம் நாங்கள். என்ன ரைட், ஓகே.
ம்
செருப்பு கலடிட்டு தான் போகணும் முள்ளுக்கு. இது மன்னாரில் ஒரு பழைய என்ன சொல்கிறது, பழைய நான் லைசன்ஸ் எடுத்ததும் சாரிக்கால தான்.
கேமராவோட வர அடிக்கடி விழுமா?
ஸோ இப்போ ஆஷாக்கும் இங்கே தான் லைசன்ஸ் போடுறோம் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு பிறகு. சரி, ஓகே அக்கா, உங்களை நாங்கள் எடுக்கல அக்கா, ஒன்று யோசிக்க இங்கே வாங்க அங்கிள், வாங்க அங்கிள், வணக்கம். இப்போ வந்து இந்த வைஃப் இங்கே எக்ஸாம் எழுதுனவா? ரைட்டு அங்கிள், என்ன சரி ஒன்றும் யோசிக்க, உங்களை எடுக்கல, என்ன மட்டும் தான் எடுக்கிறோம். சரியா? நீங்கள் ஒன்றும் யோசிக்க. இப்போ வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டா அவட ஆளுக்கு வந்து ஒரு இன்னைக்கு SURPRISE ஒன்று கொடுக்கலாம்னு கூப்பிட்டு வந்தேன். நீங்கள் கால் பண்ண நீங்கள் எனக்கு ஒரு அவ வந்திருக்குன்னு சொல்லி ஒரு விஷயம். என்ன வரும் எக்ஸாம் பாஸ் பண்ணா? இவ வந்து இசமாலத்தால் ஒன்று கொடுத்துருப்பா, இல்லாட்டி வங்காளம் கொடுத்துருப்பா, ரெண்டுல ஒன்று கொடுத்துருப்பா. இசமாலத்தால் எந்த ஊர்? சார் என்ன உங்களுக்கு லைசன்ஸ் வந்துட்டுப்பா? உங்களுக்கு ட்ரையல் எல்லாம் இல்லையா?
ம்
இப்போ சீரியஸாக கேளுங்க ஐயாட்ட. என்ன ஐயா இப்போ ட்ரையல் இல்லை தானே? ட்ரையல் இருக்கு ஐயா.
ஐயாவே குழப்பறீங்க.
இல்லை ஐயாவுக்கு சொல்லி சொல்லிட்டு வரலையே, சொல்லிட்டு வந்தா ஐயாவுக்கு தெரியும். ஐயா என்ன செய்யும், கொடுக்குமா அவருக்கு? ஒரு விஷயம் வந்திருக்குன்னு கால் பண்ணாங்களே அவருக்கு கொடுக்கலாம். வேணா என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க. விளங்கிட்டா உங்களுக்கு என்ன விஷயம் வந்திருக்கு?
ஹெல்போட்.
எல் போர்ட் வந்துட்டு ஆஷா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வந்து லைசன்ஸ் கிட்டத்தட்ட லைசன்ஸ் மாதிரி தான். ரைட், எல் பெர்மிட் வந்து ஆஷா கிடைச்சிட்டு ஸோ அதான் நாங்கள் வாங்கி கொடுக்க போகிறோம். ஐயா எடுக்கிறாரா? தங்கச்சியாக்கெல்லாம் இது பண்ணுறாங்க. ரைட், இங்கே பாருங்க, இந்தியாவில் ஒரு விஷயம் இருக்குது, எங்க காட்டுறேன் பாருங்களா. ரைட், இது வந்து மன்னார் மாவட்ட சாரதி பாடசாலை சங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் எவ்வளவு நாங்கள் லைசன்ஸுக்கு பே பண்ணுறோம்னு இருக்குது.
ஓ இந்த ம்
ஐயா சரியா பாப்போம் ஐயா. ரைட், ஆஷா அரவிந்த் அவர்களுடைய எல் பெர்மிட் வந்து வந்துட்டு இப்போ இருக்க பிறகு அவ வந்து என்ன சொல்றது, இது பாஸ் பண்ணணும். என்ன ஐயா என்ன சொல்றது, நம்மளோட ட்ரையல் பாஸ் பண்ணாதான் ஒரிஜினல் லைசன்ஸ் கொடுப்பீங்க.
ட்ரையல்.
என்ன இதை வச்சு எவ்வளோ நாள் ஓடலாம் ஐயா?
மூணு மாதத்துக்கு போட ஆறு மாதத்துக்கு பார்க்கலாம், மூணு மாதத்துக்கு ட்ரையல்.
ஆ ரைட், இப்போ இந்த லைசன்ஸே ஓடுறேன்னு சொன்னால் நான் பின்னிக்கு இருந்தால் ஓடலாமா, தனியாக ஓடலாமா, என்ன மாதிரி அது?
தனியாக மட்டும்
ஆ தனியாக ஓடலாமா அவ? ஆ ரைட், ஆனால் சிங்கிளாக போகலாம், ஓடலாம்.
ஒரு ஆள் ஏற்றல நீங்களும் தனியாக வரும்.
ரைட், இந்தாங்கள் உங்களுக்கான சர்டிஃபிகேட். உங்களை வழக்கையில் தரோம், விடக்கையில் கொடுத்தா அப்புறம் பேசுவாங்க எல்லாரும். இந்தாங்கள் உங்களுக்கு சர்டிஃபிகேட். ரைட், ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆஷா அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல் பெர்மிட் எடுத்துட்டாவா? ரைட், சரி ஐயா காசு ஐயா, இந்தாங்க ஐயா, இந்தாங்க ஐயா.
ஏற்கனவே மட்டும் ரிசீட் வேணுமா ஐயா? தேவையில்லை. இருக்குதா? ஆ right okay. ஆ sir என்ன மாதிரி பார்ப்போம், வெளியே வெளியே காட்டுவோம் காட்டுவோம் ஐயா பில்லை போடு காட்டுவோம். அப்போ என்ன வச்சிருக்கீங்க, என்னென்ன விஷயம் வந்திருக்கான்னு பார்ப்போம். முதலாவது காட்டுங்க சார்.
முதலாவது ஒட்டியில் என்ன இந்த ஃபோட்டோ ஒட்டி.
ரைட், முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் லேர்னர்ஸ் பெர்மிட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் வெளிநாடுகள்லேருந்து பார்க்குறாங்களுக்கு தான் ஸ்பெஷல். டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராஃபிக்கில் பார்த்தீங்கன்னா ஆஷா அவர்கள் மோட்டார் சைக்கிள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார் ஓடுறதுக்குரிய டெம்பரரி லைசன்ஸ் வந்து எடுத்துட்டா அதெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
நான் கார் ஓட மாட்டேன், மகே மகேந்திரா தான் ஓட மாட்டேன்.
கார் ஓட மாட்டா. ரைட், உள்ளுக்கு என்ன காசு எடுங்க பாப்போம், காட்டுங்க. ரைட், உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா எல் பெர்மிட் இருக்கு. இங்கே பாருங்க, எல் எல் எல்னு சொல்லி ரெண்டு பெர்மிட் முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் நீங்கள் போடுற மாதிரி.
ம் இது மகேந்திராவுக்கு, இது பைக்குக்கு.
இது பைக்குக்காம், இது மகேந்திராக்குன்னு சொல்லி போட்டாங்க. சரி ஆஷா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பிஸ்னஸ் தொடங்க போகிறேன் இப்போ.
ரைட் ஓகே, சரியா?
நன்றி. ம்
ரைட், வாங்க உள்ள போவோம்.
ம் ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா சார்? ஹாப்பியா? சரி, அப்போ நான் இதோட வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வீடியோ முடிச்சுக்கொள்றேன் என்ன ஆஷா?
ம்
ஸோ ஆஷாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன வந்திருக்கா சார்? எல் பெர்மிட் வந்துருச்சு. எக்ஸாம் பாஸ் பண்ணதால வந்து எல் பெர்மிட் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இனி என்ன செய்ய மாட்டோம் சார்? ட்ரையல் எப்போ ட்ரையல் வருது?
அடுத்தது ட்ரையல். பைக்குன்ற ஓரளவு பரவாயில்லை.
ட்ரையல் எப்போ வருது?
ட்ரையல் வந்து தை மாதத்துக்கு பிறகு தான் சொல்லியிருக்காங்க.
ரைட் ஓகே, என்ன சொன்னீங்க? பைக்கண்டா?
பைக்கண்டா ஓரளவு பரவாயில்லை, ஓடிடுவேன்.
அது சரி அது சரி,
இப்போ வாகனம் தான் கொஞ்சம், அதான் கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரியும் இருக்குது.
பழகலாம் தானே, அதெல்லாம் பெரிய விஷயங்கள் தானே.
பார்ப்போம்,
சரி ஓகே, அப்போ ஆஷா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டா, ட்ரையல் பாஸ் பண்ணுறாவா இல்லையா அப்படின்றத வந்து இன்னும் மூணு மாதத்துக்கு பிறகு பார்ப்போம். ஆஷா ஆஷா வந்து தெரியும், உங்களுக்கு ரிசல்ட் நாங்கள் போடலாம்.
மூணு மாதம் அப்புறம் தெரியும்.
சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால்
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
இன்னொரு நாளை வீடியோ சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.
நன்றி.